Hi friends, welcome to our channel Manju cooking style. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் crab gravy, அதாவது மிளகு நண்டு மசாலா தான். ஸோ இதை வந்து நம்ம குயிக்காகவே செஞ்சிடலாம். ஸோ இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த சீசனுக்கு இந்த மிளகு நண்டு மசாலா ரொம்பவே ஹெல்தியும் கூட. ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம வச்சிருக்க பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் பயன்படுத்தி செய்கிறேன். இப்போது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம மிளகு தான் மேஜராக இருக்கும். ஸோ அதனால் 3 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாம் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஒரு 6 பல் பூண்டு, பூண்டும் இஞ்சியும் நல்லா வதங்கினதும் நம்ம இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கியதும் 3 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வரும். அதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் சேர்க்குறோம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ மஞ்சள் தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தனியா போட்டுக்கிறோம். அதாவது கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்டேஜில் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகியிருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்க போகிறோம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிப்புக்காக. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, நம்ம ரெடி பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட போகிறோம். ஸோ உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சி இருக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள், நான் வந்து தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனும் ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிளகு பயன்படுத்துறதுனால நமக்கு நல்லாவே காரம் இருக்கும். அதனால 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கொதிக்கும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ நண்டை போட்டு நம்ம வேக விட போகிறோம். எதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜில் போடுறோன்னா, இப்போ நமக்கு குழம்பு ஒரு 20 நிமிஷம் போல் நல்லாவே கொதிக்கும். அப்போ தான் நமக்கு அந்த கெட்டித்தன்மை வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம நண்டை ஆட் பண்ணோன்னா அது நல்லாவே அதோட எசன்ஸ் எல்லாமே கிரேவியில் இறங்கும். அதுக்காக தான். ஸோ இப்போ ஒரு மூடியை எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் விட்டால் சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளவுதான். இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நண்டு பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.